தான் சிஸ்டர் லைவ். அப்படியா? ஈவினிங்கும் போடுறீங்க, நைட்டும் போடுறீங்களா நீங்கள்? கிரேட் கிரேட், நீங்கள் சூப்பர், போடுங்க. ஓகே, நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும், கேளுங்க. என்ன? எனக்கு தெரிஞ்சா நான் சொல்ல போகிறேன், இல்லைன்னா தெரியலன்னு போகிறேன். சொல்லுங்க. மெடிடேஷனாச்சும் பண்ணலாம். ஃபேஸ் யாருமே வரவும் மாட்டேறீங்க, வேற என்ன பண்ணுறது? பார்த்துட்டு பயந்துட்டு ஓடிட்டு போயிடுங்க. ஏற்கனவே வரமாட்டேன்றீங்க. கேளுங்க கேளுங்க, இப்போ என்ன கேளுங்க. சொல்கிறாங்க பாருங்க. ப்ரோ ரசம் ஆம்லேட்டா? ஓ, சனிக்கிழமெலாம் சாப்பிடுவீங்களா நான்வெஜ்ஜு? ஓகே ப்ரோ. நான் டைப்பிங் கரெக்டாக பண்ணுறேனா ப்ரோ? இல்லை நான் தப்பாக பண்ணுறேனா? எனக்கு சந்தேகமாக இருக்குது. எயித்து படிச்சுட்டு இந்த அளவுக்கு நீங்கள் டைப் பண்ணுறது ரொம்ப பெரிய விஷயம் ப்ரோ. அதுவும் தமிழ் தெரியாமல் இங்கிலீஷ்லேயே பண்ணுறீங்க பார்த்தீங்களா? ஓகே தான், ஓகே தான், அவங்க இங்கிலீஷ் ஓகே தான், கரெக்ட் தான் நிவாஸ், அதுதான். இனிய மதிய வணக்கம் அம்பிகா சிஸ்டர், உங்களை அன்புடன் அழைக்கிறோம், வாருங்கள் சிஸ்டர். நல்லா இருக்கீங்களா சிஸ்டர்? மைக்கேல் தம்பி மீண்டும் உங்களுக்கு ஒரு வணக்கம், வாங்க. நிவாஸ், நீங்கள் வந்து எப்படி சொல்கிறதுனா, நீங்கள் தமிழுமே நல்லா படிக்க கற்றுக்குங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து தமிழில் தான் வந்து மெசேஜ் பண்ணுவாங்க, இங்கிலீஷில் மெசேஜ் பண்ணுவாங்களான்னு நீங்கள் எதிர்பார்க்காதீங்க. எட்டாம் கிளாஸ் பாஸ், அவர் ஏழாம் கிளாஸ் ஃபெயில் தான். நீங்கள் வந்து அந்த தமிழ் இப்போ நிறைய ஆப்ஷன் வந்திருக்கே ப்ரோ, உங்களுக்கு தெரியலையா? நீங்கள் நீங்கள் சொன்னாலுமே தமிழ்லேயே டைப்பிங் வருமே, நீங்கள் டைப் பண்ணவே தேவை கிடையாது. அந்த மாதிரி தமிழ் தட்டச்சுன்னு நினைக்கிறேன். அதை வந்து நீங்கள் ப்ளே ஸ்டோரில் போய் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அதை பண்ணிக்கிட்டிங்கன்னா நீங்கள் வந்து வாயில் சும்மா அந்த ஸ்பீக்கரில் சொன்னாலே உங்களுக்கு வந்து தமிழ் அப்படியே அழகாக டைப்பிங் வந்துகிட்டே இருக்கும். அதை நீங்கள் படிக்கலாம். அதுக்கப்புறம் எந்த இதில் போனாலும் நீங்கள் அந்த மாதிரி உங்களுக்கு பழகிடும். ஏன்னா அது ரொம்ப மெயின், அதை பார்த்துக்கோங்க. நவாஸ் தமாசு தமாசு.
அம்பிகா போய் அரை மணி நேரம் ஆச்சு. ஆமாம், நீங்கள் எப்போ வந்து கேட்குறீங்க மைக்கேல் தம்பி? அவங்க என்ன தெரியல, வருவாங்க மின்னலாட்டம் போயிடுறாங்க. இப்போ கொஞ்ச நேரம் கூட இருக்கிறது இல்லை. இனிய மதிய வணக்கம் கே கே அண்ணா, உங்களோட அன்புடன் அழைக்கிறோம், வாருங்கள். அவர் வந்து ஒரு மணி நேரம் ஆகுது கே கே சார். எனக்கு தமிழ் படிக்க தெரியாது சிஸ்டர். அப்போ எப்படி நீங்கள் இது பண்ணுவீங்க தமிழ் தெரிலனா? தமிழில் வீடியோ போடுறீங்க, தமிழ் படிக்க தெரிலனா எப்படி? இங்கிலீஷ் படிக்க தெரிலனா கூட பரவாயில்ல, தமிழே படிக்க தெரிலனா எப்படி ப்ரோ? படிக்க கற்றுங்க, அது ஈஸியாக தான் இருக்கும். ஓகேவா? தஞ்சாவூரில் என்ன நீங்கள் இங்கிலீஷ் மீடியத்தில் படிச்சிங்க, சுத்தமாக தமிழ் தெரியலன்றீங்க. இது வந்து இங்கிலீஷ் அழகாக சரளமாக அந்த இது பண்ணுறீங்க, டைப் பண்ணுறீங்க. தமிழ் படிக்கும் தட்டு தடுமாறுறீங்க. நாங்கள் தமிழில் மெசேஜ் பண்ணால் கூட லைவில் என்ன சொல்கிறது, இப்போ இருக்கிற காலகட்டத்தில் யார் இங்கிலீஷில் டைப் பண்ணின்னு உக்காந்துக்கிறாங்க? லைக் வரதே பெரிய விஷயமா இருக்குது. இதில் உங்களுக்கு தெரிஞ்ச அந்த இங்கிலீஷில் யார் டைப் பண்ணுவாங்க சொல்லுங்கள். ஓ ஓ என்னது அப்போது எயித்துக்கு இது ஓகேவா சிஸ்டர்? கண்டிப்பாக எயித்து படித்து நீங்கள் இவ்வளோ இது பண்ணுறது ரொம்ப பெரிய விஷ விஷயம் ப்ரோ. இந்த அளவுக்கு நீங்கள் டைப் பண்ணுறது பெரிய விஷயந்தான்.